அண்மை செய்தி, இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல் நியாயமானது என ஈரானின் உச்ச தலைவராக இருக்கக்கூடிய கமேனி பேசியிருக்கிறார். இதனை தற்போது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது மூத்த இணை ஆசிரியர் ஹரிஹரன். ஹரிஹரன், தற்போது 5 ஆண்டுகளில் தனது முதல் பொது பிரசங்கத்தில் கமேனி பேசியிருக்கிறார். அவருடைய உரையில் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்? உங்களுடைய தகவல் ஹரிஹரன்.
உச்சகட்டத்துல போர் பதற்றம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய நிலையில, மத்திய கிழக்கே கனன்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில ஈரானுடைய உச்ச தலைவர் இன்று பிரசங்கம் செய்திருப்பது என்பதே முக்கிய செய்தி. ஏனென்றால் கடந்த முறை அவர் இது போன்ற ஒரு பிரசங்கம் செய்தது என்பது 2020ஆம் ஆண்டு. அப்போ US drone attack நடத்தியிருந்தது பாக்தாத் ஏர்போர்ட் மேல. கசம் சுலைமானி அப்படிங்கிற ஈரானியன் ஜெனரல், IRGCயை சேர்ந்த ஜெனரல் கொல்லப்பட்டிருந்தார். அந்த சூழல்ல, அந்த அசாதாரண சூழல்ல அவர் இதற்கு முன்பு உரையாற்றியிருந்தார். அதற்கு முன்னாடி இது போன்ற ஒரு வெள்ளிக்கிழமை பிரசங்கம் அவர் நடத்தியது அப்படிங்கிறது 2012. இது எதற்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, இது எவ்வளவு ஒரு ரேர் அக்கரன்ஸ் அப்படிங்கிறதுக்காக, ஒரு அசாதாரண சூழல்ல மட்டுமே ஈரானுடைய உச்ச தலைவர் நாட்டு மக்களுக்கு, இஸ்லாமிய உலகத்துக்கு உரையாற்றுவது, இது போன்ற தொழுகை உரை ஆற்றுவது அப்படிங்கிறது வழக்கம். இந்த உரையில அவர் வலியுறுத்துவது அப்படிங்கிறது இஸ்லாமிய உலகத்துல ஒற்றுமை, இஸ்லாமிய உலகம் இந்த ஒரு இக்கட்டான முக்கியமான சூழல்ல ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். பாலஸ்தீனிய தேச உருவாக்கத்தை பற்றி சொல்கிறார். லெபனான் இப்பொழுது சந்திக்கக்கூடிய சவால்களை பற்றி சொல்கிறார். இந்த போர் பதற்றம் ஆரம்பிக்கிறதே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பாக, சரியா கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி. அப்போ ஹமாஸ் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதல் ரொம்ப நியாயமானது, இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதல் நியாயமானது அப்படிங்கிறார். ஹெஸ்புல்லாக்கள் தொடர்ந்து நடத்தக்கூடிய அந்த போராட்டத்தை, அந்த தாக்குதல்களை எல்லாம் அவர் நியாயப்படுத்துகிறார். அதற்கான தேவை இருக்கிறது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து கொண்டு நிறைய தவறுகள் செய்கிறார்கள். இஸ்ரேல் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய தேசம் அப்படிங்கிறார். இன்னும் சொல்ல போனா கடுமையான கடுஞ்சொற்கள்லாம் சொல்றார். ஒரு வெறிநாய் போல இஸ்ரேல் என்பது, இஸ்ரேலை வந்து அழித்து ஒழிக்கணும், அமெரிக்கா வந்து இஸ்ரேலை காப்பாத்துது அப்படின்னு கடுமையான சொற்களை சொல்கிறார். அது மட்டுமல்லாது ஹிஸ்புல்லாக்கள் அவர்களை எளிமையா வீழ்த்திட முடியாது. கடந்த உங்களுக்கு தெரியும், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் கொல்லப்பட்டார். அதனது முக்கிய தளபதிகள் எல்லாம் வீழ்த்தப்பட்டார்கள். அந்த கான்டெக்ட்ல அவர் பேசும்பொழுது ஹிஸ்புல்லாவை எல்லாம் வீழ்த்திட முடியாது, ஹமாஸை எல்லாம் வீழ்த்திட முடியாது, அவர்கள் மீண்டு எழுவார்கள் அப்படிங்கிறார். இப்போ கடந்த செவ்வாய்க்கிழமை ஈரான் 181 பேலிஸ்டிக் மிசைல்ஸ் மூலமாக இஸ்ரேலை தாக்கியது. அதை பத்தி குறிப்பிட்டு பேசும்பொழுது அது வந்து நியாயமான சட்டப்பூர்வமான நடவடிக்கை, it is a legal action அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாது அதை நாங்க வந்து குறைந்தபட்ச தண்டனையாகத்தான் இஸ்ரேலுக்கு கொடுத்தோம். இஸ்ரேல் இதை மேலும் விரிவாக்கினால் நாங்க வந்து கடுமையாக இஸ்ரேல் மீது கடும் தாக்குதலை நாங்க ஒரு ரிசால்வோட ஒரு வல்லமையோடு செய்வோம் அப்படிங்கிறார். இஸ்லாமிய உலகத்துக்கு மத்தியில ஒற்றுமையை வலியுறுத்துகிறார். சில அரபு தேசங்களை குறிப்பிட்டு அவர்களுக்காகவும் பேசுகிறார். ஈஜிப்ட் உள்ளிட்ட நாடுகளை எல்லாம் பத்தி பேசும்போது அவர் வந்து சவுதி அரேபியாவை தவிர்த்துட்டு பேசுறார். ஜார்டனை பத்தி பேசுறாரு நினைக்கிறேன், ஜார்டனை குறிப்பிட்டாரான்னு தெரியல. லெபனானை பத்தி சொல்றார், பாலஸ்தீனத்தை பத்தி பேசுறார், ஈஜிப்டை பத்தி பேசுறார். ஆனா இஸ்லாமிய உலகம் இந்த நாடுகள் அப்படின்னு பேசும்பொழுது சவுதி அரேபியா பத்தி பேசாதது அப்படிங்கிறது இயல்பான சில புரிதல்கள் அந்த ரெண்டு பிராந்திய சக்திகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை எல்லாம் சுட்டி காட்டுது. இஸ்ரேலை வந்து தண்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோணத்துல அவர் பேசுகிறார். இது வந்து ஒரு இஸ்லாமிய உலகத்துக்கு அவர் சொல்லக்கூடிய செய்தியாகவும், அது மட்டுமல்லாது இப்போ நஸ்ரல்லா கொல்லப்பட்ட பிறகு இவர் வந்து ஹைடிங்க்கு போயிட்டார், இவர் வந்து ரகசிய இடத்துல இருக்கிறாரு, தப்பி ஒளியறாரு, இப்படி எல்லாம் வந்து ஒரு கருத்துக்கள் சர்வதேச ஊடகங்கள்ல வரும்போது இல்ல இல்ல நான் இருக்கின்றேன், நான் வந்து இஸ்லாமிய உலகத்துக்கு செய்தி சொல்கின்றேன் அப்படின்னு அவரை சுற்றி இருக்கிற ஒரு ஆயுதங்கள் வைத்திருக்க அந்த மாதிரி ஒரு ஆயுததாரியாக அவர் வந்து ஒரு ருத்ரகோலத்துல இந்த உரையை கொடுக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். இதுல நிறைய உட்பொருட்கள் இருக்கும், நம்ம படிக்கக்கூடிய செய்திகள் செலவாக இருக்கும், இஸ்ரேலுக்கு புரியக்கூடிய இன்னும் செய்திகள் நிறைய இருக்கும், அமெரிக்காவுக்கு புரியக்கூடிய உட்செய்திகள் இருக்கும். இதுலெல்லாம் வந்து அவங்க குறிப்பெடுப்பு உட்செய்திகள் என்ன அப்படிங்கறத பாலிசி மேக்கர்ஸுக்கு, செக்யூரிட்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இன்னும் தெரியும். அவர் தொடர்ந்து இந்த உரையில நிறைய அம்சங்களை குறிப்பிட்டு வர இதனது இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, அடுத்து அவங்க என்ன செய்ய போறாங்க, இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இஸ்ரேல் ஈரானுக்கு பதிலடி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறது. அப்படி ஒரு சூழல் நடந்தால் விளைவுகள் பயங்கரமானதாக இருக்கும் அப்படின்னு ஈரானுடைய உச்ச தலைவர் அயத்துல்லா கமேனி கூறியிருப்பது முக்கியத்துவத்தோடு சர்வதேச அளவில் கவனிக்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.